தூய மல்லி அரிசியில் இடியாப்பம் அரிசி நல்லா ஊற வச்சு ஈர அரிசியை நல்லா ஆற வைக்கணும். வெயிலில் காய வைக்கக்கூடாது. ஆற வச்சு மாவு அரைச்சின்னு வந்து ஈர மாவே இந்த மாதிரி ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்து காய வைக்கணும். தூய மல்லி அரிசி நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குங்க. ஈர அரிசியை நம்ம என்ன பண்ணணும், இட்லி பாத்திரத்தில் ஒரு வெள்ளை துணியில் நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சிடணும். வச்சு நல்லா வேக வைக்கணும். வேக வச்சு எடுத்து அதை அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா உடைக்கணும். வெந்த அப்புறம் நல்லா கட்டி கட்டியாக ஆகிடுச்சு பாருங்கள். சூடாக இருக்கும் சூடாக இருக்கும்போதே உடைச்சாதான் நல்லா உடஞ்சிடும் அது. பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் அந்த மாவை கொட்டிட்டு நம்ம அந்த கட்டியெல்லாம் தட்டி விட்டுடணும். கட்டி உடச்சிட்டு நல்லா காய வைக்கணும். பாருங்கள், அது மாதிரி கரண்டியில் நம்ம கட்டியெல்லாம் உடச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். சூடாக இருக்கும்போது உடச்சிட்டாவே ஈஸியாக இருக்கும். உடச்சிட்டு நம்ம வெயிலில் காய வைக்கணும். காய வைக்கும்போது கூட பாருங்கள் நிறைய இருக்கும். நம்ம கையில் தம்பிடுற அந்த உருண்டையெல்லாம் நம்ம அப்படி உதுத்து விட்டுனே இருக்கணும். அந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுட்டோம்னா நல்லா சூப்பராக ஆகிடும். இடியாப்பம் மாவு காஞ்சிச்சுனாலே ரெடி ஆகிடும். தூய மல்லி அரிசி இடியாப்பம் மாவு ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், மாவு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக ரெடியாக இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணிக்கோங்க.